வாழ்க வளமுடன். நம் உலகில் பல சிறிய நாடுகள் இருக்கின்றன. சிறிய நாடுகள் என்றால் பிரபலமான பல நகரங்களை விட பரப்பளவிலும் மக்கள் தொகையிலும் மிக குறைந்த அளவேயுள்ள சிறிய நாடுகள் பல இருக்கின்றன. அந்த சிறிய நாடுகளை பற்றின சில சுவாரஸ்யமான தகவல்களை இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதற்கு முன் நீங்கள் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ அந்த சிறிய நாடுகளை பற்றின தகவல்களை பார்க்கலாம். உலகிலேயே மிக சிறிய நாடு vatican city. இது இத்தாலியின் தலைநகரான ரோமின் உள்ளே அமைந்திருக்கும் ஒரு நாடு. இதனுடைய சுற்றளவு, எல்லை சுற்றளவு வெறும் 2 மைல்களே. அதாவது பார்டர், அதனுடைய பார்டருடைய சர்க்கம்ஃபரன்ஸ் ஜஸ்ட் 2 மைல்ஸ். இதனுடைய ஏரியா பரப்பளவு ஜஸ்ட் 121 ஏக்கர்ஸ், 121 ஏக்கர்கள் மட்டுமே. 764 பேர் தாங்க இங்க மக்கள் தொகை வாழறாங்க. ரொம்ப ஆச்சரியமா இருக்கு இல்லையா? ஆமா, நம்ம ஊர் கல்யாணத்திலேயே இதை விட அதிகமாக கூட்டம் சேரும் இல்லையா? இந்த vatican city உலகெங்கிலும் உள்ள கத்தோலிக்க அமைப்புகளின் ஒரு தலைமையிடம். இதனுடைய தலைவர் பிஷப் ஆஃப் ரோம் என்று அழைக்கப்படும் போப் ஆண்டவர் ஆவார். இங்கிருக்கும் சென்ட் பீட்டர்ஸ் பசிலிக்கா எனும் சர்ச் உலக புகழ் பெற்றது. இது 4ஆம் நூற்றாண்டில் இருந்த ஒரு சிறிய சர்ச்சை 15ஆம் நூற்றாண்டில் மிக பெரியதாக மாற்றி வடிவமைத்து கட்டினார்கள். இந்த vatican மக்கள் தொகைதான் மிக குறைவே தவிர இங்கு வரும் மக்கள் உலகெங்கிலும் இருந்து இங்கு சுற்றுலாவிற்காக வந்து, குறிப்பாக இந்த சென்ட் பீட்டர்ஸ் சதுக்கத்தை பார்க்க வரும் மக்கள் கோடிக்கணக்கான பேர். ஒரு வருடத்திற்கு கோடிக்கணக்கான பேர் இங்கு வந்து இந்த சர்ச்சையும் அங்கிருக்கும் பேலஸ் மற்றும் மியூசியம் எல்லாம் சுற்றி பார்த்துவிட்டு செல்கின்றனர். நானும் vatican city செல்லும் ஒரு வாய்ப்பு எனக்கு கிடைத்தது. 2004ஆம் ஆண்டு நான் இத்தாலியில் பணிபுரிந்து கொண்டிருந்தேன். அப்பொழுது நான் என் குடும்பத்தோடு vatican city சென்றேன். அது மறக்க முடியாத ஒரு அனுபவம். அங்கிருந்த அந்த சென்ட் பீட்டர்ஸ் சதுக்கத்திற்கு நாங்கள் சென்றோம். அந்த பிரம்மாண்டமான தேவாலயத்தின் கட்டடத்தை பார்த்தும் அதன் முகப்பில் உள்ள பிரம்மாண்டமான வட்ட வடிவிலான ஒரு வளாகத்தை பார்த்தும் நான் பிரமித்து போனேன். அவ்வளவு பெரியது.
அங்கு எங்கு பார்த்தாலும் அழகான சிற்பங்கள். அந்த கட்டிடக்கலை ரோமன் ஆர்கிடெக்சர் என்பார்கள் அல்லவா, அந்த வகையிலான ஒரு கட்டிடக்கலையில் மிக அழகாக இருந்தது அந்த சென்ட் பீட்டர்ஸ் பசிலிக்கா. எங்கு பார்த்தாலும் நுணுக்கமான அழகான சிற்பங்கள், எங்கு பார்த்தாலும் எல்லா சுவர்களிலும் மேற்கூரையிலும் அழகழகான வண்ண ஓவியங்கள் என்று அற்புதமாக இருந்தது அந்த தேவாலயம். அங்க இன்னொரு சிலிர்ப்பூட்டும் அனுபவம் என்னன்னா, அந்த சர்ச்சின் நடுப்பகுதியில் உள்ள அந்த டோம் மேல் வரை செல்ல முடியும். அதற்கு நிறைய தளங்கள் உள்ளது. ஏறி ஏறி போய் அந்த மேல் தளத்தில் அந்த டோம் அதனுடைய கீழ்ப்பகுதியிலிருந்து படிக்கட்டுகள் உள்புறமாக இருக்கும். அதன் வழியாக சுற்றி சுற்றி ஏறி அதன் உச்சியை அடையலாம். அங்கிருந்து கண்ணாடி வழியாக வெளிப்புறத்தை பார்த்தால் அவ்வளவு பிரம்மாண்டமாக அழகாக இருக்கும் அந்த vatican சிட்டியின் தோற்றம். இதை நாங்கள் ஏறணும். நான், என் மனைவி, என் மகள். அவளுக்கு அப்பொழுது 3 வயது தான். ஸோ அதை ஏறும்போது போக போக அந்த டோம் மேல் போக போக அது மிகவும் குறுகி கொண்டே போகுது. அதனுடைய படிக்கட்டுகளும் மிக சிறிய படிக்கட்டுகள். அதனால் ரொம்ப கஷ்டப்பட்டு அதை ஏறும்படி இருந்தது. அது பேலன்ஸ்க்காக நடுவில் ஒரு கயிறு தொங்கவிடப்பட்டிருந்தது. அதை பிடித்து கொள்ள வேண்டும், இல்லை என்றால் நாம் விழக்கூட சாத்தியம் உண்டு. அது ஒரு எங்களுக்கு சிலிர்ப்பூட்டும் ஒரு சாகசமாக இருந்தது. ஸோ இதையெல்லாம் நினைக்கும் போது மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கிறது எனக்கு. வேட்டிகனுக்கு அடுத்தபடியான சிறிய நாடு என்று பார்த்தால் Monaco. இது மத்திய தரைக்கடல் பகுதியில் பிரெஞ்சு ரிவியரா எனும் பகுதியில் அமைந்துள்ளது. இந்த நாட்டினுடைய சிறப்பு என்னன்னா, இங்கு தனிநபர் வருமானம் மிக அதிகம். அதனால் பல கோடீஸ்வரர்களும் மில்லியனர்களும் இங்கு வாழ்ந்து வருகிறார்கள். இதன் பரப்பளவு 2.02 சதுர கிலோமீட்டர்கள் தான். மக்கள் தொகை வெறும் 39,511 பேர். இந்த நாட்டின் 3 திசைகளில் எல்லையாக இருப்பது பிரான்ஸ், மற்றொரு திசையில் மத்திய தரைக்கடல் எல்லையாக இருக்கிறது. இதன் பொருளாதாரம் சுற்றுலாவையும் சூதாட்டத்தையும் மையமாகவே கொண்டிருக்கிறது. இங்கு ஏராளமான கிளப்புகளும் கேளிக்கை விடுதிகளும் உள்ளன.
இங்கு வருடந்தோறும் நடக்கும் ஃபார்முலா 1 கிராண்ட் பிரிக்ஸ் கார் பந்தயம் மிக பிரபலமானது. சிறிய நாடுகளின் பட்டியலில் அடுத்து இருப்பது navru. இது ஆஸ்திரேலியாவின் கிழக்கில் அமைந்துள்ள உலகின் மிகச்சிறிய தீவு நாடு. இதன் பரப்பளவு 20 சதுர கிலோமீட்டர். மக்கள் தொகை 10,876. இங்கு 90% பேர் வேலையில்லா திண்டாட்டத்தில் இருக்கிறார்கள். இங்கு உலகிலேயே உடல் பருமன் உள்ளவர்கள் அதிகம் பேர் வசிக்கிறார்கள். அத்துடன் டைப் 2 நீரிழிவு நோயின் தாயகமாகவும் இந்த navru திகழ்கிறது. நான்காவது சிறிய நாடு tuvalu. இது ஆஸ்திரேலியாவின் வடகிழக்கில் பசிபிக் பெருங்கடலில் அமைந்துள்ள ஒரு தீவு. இது எல்லிஸ் தீவு என்றும் அழைக்கப்படுகிறது. இது 1978 தான் ஆங்கிலேயர்களிடமிருந்து விடுதலை பெற்றது. இதன் பரப்பளவு 30 சதுர கிலோமீட்டர். மக்கள் தொகை 11,931 மட்டுமே. ஐந்தாவது சிறிய நாடு san marino. இது ஐரோப்பாவில் இத்தாலியின் அருகில் உள்ளது. இதன் பரப்பளவு 60 சதுர கிலோமீட்டர்கள். மக்கள் தொகை வெறும் 34,017 பேர். இந்த நாட்டின் தலைநகரம் san marino நகரம்தான். தனிநபர் வருமானத்தின் அடிப்படையில் இங்கு செல்வந்தர்கள் அதிகமாக வாழ்கின்றனர். ஆறாவது சிறிய நாடு Lichtenstein. இது சுவிட்சர்லாந்திற்கும் ஆஸ்திரியாவிற்கும் நடுவில் உள்ளது. இது முழுக்க முழுக்க ஆல்ப்ஸ் மலையிலேயே அமைந்த ஒரே நாடு. இதன் பரப்பளவு 160 சதுர கிலோமீட்டர்கள். இதன் மக்கள் தொகை 38,250 பேர் மட்டுமே. இங்கு ரயில் நிலையம் மற்றும் விமான நிலையம் கிடையாது. இதன் அதிகாரப்பூர்வ மொழி ஜெர்மன். தனிநபர் வருமானத்தின் அடிப்படையில் உலகின் பணக்கார நாடாகவும் குறைந்த வேலையின்மை விகிதத்தில் முதன்மையான நாடாகவும் திகழ்கிறது இந்த Lichtenstein. இந்த 6 நாடுகளின் தகவல்கள் உங்களின் பொது அறிவை சற்று உயர்த்தியிருக்கும் என்று நான் நம்புகிறேன். அதே சமயம் சுவாரஸ்யமாகவும் இருந்திருக்கும் என்றும் நம்புகிறேன். இதையே நீங்களும் நினைத்தால் இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், மற்றவர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள், உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.